கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஓசியா அதிகாரம் பதினாலு வசனம் ஐந்து. லீலி புஷ்பத்தை போல் மலருவான், லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான். வனாந்தரம் போன்ற சூழ்நிலையை உங்கள் வாழ்வில் கடந்து செல்வதினால் கலங்குறீங்களா? இன்றைக்கு வனாந்தரம் போல காணப்பட்டாலும் கர்த்தரை நம்பி பொறுமையுடன் காத்திருக்கும் உங்க வாழ்வை நிச்சயம் மலர செய்ய தேவனால் கூடும். துளிப்போடு அல்லாமல் உங்களை வேரூன்றி நிற்க பண்ணுவார். லீலி புஷ்பம் சாரோனின் ரோஜா பள்ளத்தாக்கின் லீலி நீரே. தேவனே இயேசுவே, தேவனே இயேசுவே. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.